இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, அதிமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி 10 ரூபாய் பாலாஜி என்ற பட்ட பெயருடன் டாஸ்மாக் மதுபான கடைகளின் மூலம் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்த செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு மீண்டும் நெஞ்சுவலி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சில ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கடந்த 2011 முதல் 2015 வரை அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து கழகங்களில் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் லஞ்சம் பெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் செந்தில் பாலாஜி குற்றவாளி என்று தீர்ப்பு கூறப்பட்டது. அந்த தீர்ப்பில் இருக்கின்ற எந்த சாராம்சத்தையும் எந்த ஒரு சரத்தையும் நீக்க முடியாது, அந்த தீர்ப்பு அடிப்படையாக இருக்கும் என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை, ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும், அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து விசாரணை செய்யக்கூடாது என்றெல்லாம் நீதிமன்றத்தை நாடிய பொழுது அதற்கு உச்சநீதிமன்ற அமர்வு கொடுத்திருக்கின்ற விளக்கம்தான், அந்த தீர்ப்பில் இருக்கின்ற எந்த ஒரு அம்சத்தையும் எந்த ஒரு கருத்தையும் நாங்கள் மாற்ற மாட்டோம். இந்த தீர்ப்பில் நீங்கள் நடத்துகின்ற வாதம், நீங்கள் கொடுக்கின்ற சாட்சிகள், சான்று ஆவணங்கள் இவற்றை வைத்து நீதிமன்றம் சரியாக விசாரித்து முறையான தீர்ப்பை, நியாயமான தீர்ப்பை வழங்கும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட நபர், அவர் எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் என்பதையெல்லாம் நாம் சற்று திரும்பி பார்க்கின்ற பொழுது, சாதாரண செந்தில் பாலாஜி இன்றைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியானதும், பல கோடியில் மாட மாளிகைகள் கூட கோபுரங்களை கட்டியதும், அவரை கைது செய்தார்கள் என்றவுடன், அவரை கைது செய்ய போகிறார்கள் என்றவுடன், அமலாக்கத்துறை நடவடிக்கை என்றவுடன் நெஞ்சுவலி என்று மருத்துவமனையில் போய் தன்னை அனுமதித்துக் கொண்டு மருத்துவமனையிலே படுத்துக்கொண்டு நீதிமன்றத்தை நாடினார். பல முறை அவர் நீதிமன்றத்தை அணுகியும் கூட அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட 400 நாட்கள், ஒரு வருடத்திற்கு மேல் ஆனதற்கு பிறகுதான் செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் ஜாமீனே கொடுத்தது. அந்த அளவிற்கு குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டவர் செந்தில் பாலாஜி. இதே செந்தில் பாலாஜியின் மீது இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜி அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்த பொழுது கரூரில் போய் செந்தில் பாலாஜி மிகப்பெரிய ஊழல் பேர்வழி, திமுக ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜி மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம், செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வதை யாரும் தடுக்க முடியாது என்றெல்லாம் பேசினார். ஆனால் அதே செந்தில் பாலாஜி திமுகவில் இணைந்ததற்கு பிறகு, திமுகவில் செந்தில் பாலாஜி இணைத்துக் கொண்டதற்கு பிறகு செந்தில் பாலாஜி மனித புனிதராகிவிட்டார். இதே செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் திமுகவும் எவ்வளவு முயன்றது, எவ்வளவு போராடினார்கள், எப்படியெல்லாம் செந்தில் பாலாஜியை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள், எப்படியெல்லாம் மருத்துவமனையில் நாடகமாடினார்கள், எப்படியெல்லாம் நெஞ்சுவலி என்று சொன்னார்கள், நெஞ்சுவலி வந்தது, ஆபரேஷன் நடந்தது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நெஞ்சுவலி வந்து ஆபரேஷன் நடந்ததற்கு பிறகு ஒரு மனிதர் இவ்வளவு வேகமாக ஓட முடியும் என்றால் அதில் செந்தில் பாலாஜியாகத்தான் இருக்கும். நீதிமன்ற தீர்ப்பு இருந்த பொழுதும் கூட நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி ஜாமீனில் வெளியே வந்தவுடன் மீண்டும் அவசர அவசரமாக திமுக அரசு அவரை அமைச்சராக்கியது. அவரை அமைச்சராக்கியது சரியில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்க விரும்புகிறாரா அல்லது மீண்டும் ஜாமீனை ரத்து செய்து சிறைச்சாலைக்கு அனுப்ப வேண்டுமா என்று நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியதற்கு பிறகுதான் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். இல்லையேல் செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சராக இருப்பார். செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லாமல் போனதற்கு காரணம் கடந்த அதிமுக ஆட்சியில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது வாங்கிய லஞ்சம், அவர் நடத்திய ஊழல், அவர் நடத்திய அதிகார துஷ்பிரயோகம், இவற்றின் காரணமாக செந்தில் பாலாஜி சிறைச்சாலையிலிருந்து வெளியே இருந்தால் அவர் சாட்சிகளை சான்றாவணங்களை கலைப்பார், சான்றாவணங்கள் இல்லாமல் செய்வார். ஆகவே அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது என்று நீதிமன்றத்திலே மனு போட்டு அந்த மனுவின் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இல்லையேல் இன்று வரை செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்ந்திருப்பார். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பேசிய செந்தில் பாலாஜி, தேர்தல் முடிவு வந்த அடுத்த நாள் நீங்கள் மாட்டு வண்டியை மணல் அள்ளுவதற்கு காவிரி ஆற்றை நோக்கி நீங்கள் அனுப்பலாம், அதற்கு பிறகு யார் தடுக்கிறார்கள் பார்க்கலாம் என்று மிகப்பெரிய மணல் மாஃபியா என்பதை அவருடைய கூற்றிலேயே நிரூபித்தவர் செந்தில் பாலாஜி. இப்படிப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் கடுமையான தண்டனையை கொடுக்கும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவேதான் நீதிமன்றம் நியாயமான விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் செந்தில் பாலாஜியினுடைய கடந்த கால தீர்ப்பை கணக்கில் எடுத்துக்கொள்வோம், அந்த தீர்ப்பில் எந்த ஒரு சரத்தையும் நாங்கள் நீக்க மாட்டோம், அதை பற்றி நீங்கள் மனு போட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. ஒருவேளை செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்படுமானால் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் நெஞ்சுவலி வரலாம், மருத்துவமனைக்கு போகலாம், மருத்துவமனையில் இருந்து கொண்டே நீதிமன்ற தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். இப்படியே காலமெல்லாம் நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்து காலம் முழுதும் இவர்கள் தண்டனையை அனுபவிக்காமல் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். அதுதான் ஜெயலலிதா வழக்கிலும் நடந்தது. அப்படி செந்தில் பாலாஜி வழக்கிலும் நடக்குமா நடக்காதா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.